அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா ஊர்களிலும் இஃப்தார் அப்படிங்கிற ரமலானுக்கான திட்டத்தை நம்ம மதினா மாநகரத்திலிருந்து அறிவிச்சோம். எல்லா சகோதரிகளையும் ரொம்ப ஆர்வமாக அதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி நானும் இன்னைக்கு ஒரு இஃப்தார் திட்டத்துக்காக சரி ஒரு ஊருக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு பார்ப்போம், முந்நூறு பேருக்கு தினப்படி உணவு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வந்தோம். வந்தா ஒரு பெரிய கடைக்குள்ள வந்துட்டோம். அந்த கடைக்குள்ள வரும்போது நெய் ஒரு லிட்டர் ஐநூத்தி ஐம்பது ரூபாய். அப்ப ரெண்டு லிட்டர் நெய் ஆயிரத்தி நூறு ரூபா அப்படிங்கிற கணக்குல வருது. சரி ஓகே, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்க நெய்யை வந்து வாங்கிருவோம், ஆஹ் அல்ஹம்துலில்லா நூறு லிட்டர் நெய் வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றோம். வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது இந்த கடையில ஒருத்தருக்கு மூணு கிலோ நெய் மட்டும்தான் தருவாங்க, அதுக்கு மேல அலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆஃபர்ல இது மாதிரி கொடுக்கறதுனால ஒருத்தருக்கே வந்து அதிக நெய் பாட்டில்களை தருவதில்லைன்னு ரூல்ஸ் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியுது. அப்ப நாங்க மூணு பேர் போயிருக்கோம். தனித்தனியா போவோம் அப்படின்னு சொல்லி தனித்தனியா போய் தனித்தனியா வந்து எடுக்க முயற்சி பண்ணி ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு பன்னெண்டு, அதாவது இந்த மூணு கிலோ நெய்ன்னு எடுக்கலாம்னு தெரியறதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு வந்து நூறு கிலோ மொத்தமா தர்றது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது சரி அப்போ ஒரு ஒருத்தரும் வந்து பன்னெண்டு பன்னெண்டா எடுப்போம், இல்ல முப்பது கிலோவா தனித்தனியா பிரிச்சு வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அனுமானிச்சு நாங்களே வந்து போய் எடுத்தோம். கடைசியில போனா அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது ஒருத்தருக்கு மூணு கிலோ மட்டும்தான் அனுமதி, அதுக்கு மேல அனுமதி கிடையாது அப்படின்னு. அப்போ ஃபர்தா போட்ட ஒரு பெண்மணி வாங்கினதை பார்த்துட்டு கேமரால, நீங்க எல்லாம் ஒரே டீம் தானே, ஒரு ஃபேமிலிக்கு மூணு கிலோ தான், அதுக்கு மேல கிடையாது, எத்தனை பேர் வந்தாலும் சரி ஒரு ஃபேமிலிக்கு மூணு கிலோ மட்டும்தான் அப்படின்னு. இல்லைங்க நாங்கெல்லாம் வேற வேற ஃபேமிலி வேற வேற ஃபேமிலி, அவங்கவுங்க அவங்கவுங்களுக்காக வாங்க மாட்டாங்களா அப்படிங்கும்போது ஆஹ் இல்ல அனுமதி கிடையாது அப்படின்ட்டு. அப்ப அங்க இதுக்கு நடுவுல நடந்த, இப்ப இந்த விஷயத்துக்கு நடக்கும்போது இதுக்கு நடுவுல நடந்த விஷயம் தான் ரொம்ப சுவாரஸ்யம். என்ன அப்படின்னா, நெய்ய போய் ஒருத்தர் இருபது லிட்டர் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் போய் இருபது லிட்டர் எடுக்கிறாங்க. இவங்களும் அவங்களும் யார் யாருன்னே தெரியாதவங்க மாதிரியும், அவங்க முதல்ல போய் பில் போட்டுட்டோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வேற கவுண்டர்ல போய் நம்ம பில் போட்டா நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியும், இந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தமே இல்லாதவங்க மாதிரி மூணாவது ஒருத்தவங்க வந்து நான் போய் ஒரு முப்பது லிட்டர் எடுத்துட்டு வந்துடுறேங்கிற மாதிரியும், இது ஏதோ வந்து பணம் கட்டாம திருட்டுத்தனமாக நெய் திருடி கொண்டு போகிறவர்கள் அப்படிங்கிற கூட்டத்தை அணுகிறத போல கடைக்காரங்க அணுகுன விதமும் சிரிச்சு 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 வயிறு வலிச்சு முடிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, நம்ம வெளியில வந்து சில பிராண்டுகள்லாம் ஆயிரம் ரூபாயும் இருக்கு, அதுக்கு மேலையும் இருக்கு ஒரு கிலோ நெய். சரி ஐநூத்தி ஐம்பது ரூபாயில ஓரளவுக்கு இந்த நெய் குவாலிட்டியா இருக்குன்னு ஏற்கனவே சகோதரிகள் வாங்கின அனுபவத்தின் அடிப்படையில இந்த பிராண்ட் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர்ல கிடைக்குதுன்னா இதுல நம்ம வாங்கிருவோம் அப்படின்னு. அந்த ஆஃபர்ல கிடைக்கிற நெய்யை நூறு லிட்டர் நமக்கு தரமாட்டான் அப்படிங்கிற கொஞ்சமான அனுமானமும் அதுக்கு முன்னாடி கிடையாது. ஒரு சின்ன யோசனை வந்திருந்தா கூட வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவா யோசிச்சிருப்போம்.
மொத்த நெய் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற யாரையாவது அணுகி நம்ம கேட்டிருப்போம், ஏதாவது செஞ்சிருப்போம், அல்லது ஒரு காணொலியாவது அதுக்கு ரிலீஸ் பண்ணியிருப்போம். இப்ப இந்த காணொலியை ரிலீஸ் பண்றது காரணமா தான் கொஞ்ச நேரம் வந்து அசிங்கமாவும் போச்சு, என்னடா இப்படி பண்றாங்களே அப்படின்னு. அதாவது ஏமாத்தக்கூடிய நபர்களை பிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு கவுண்டர்லயும் பிடிச்சு இது பண்ணி வச்சுட்டு நீங்க வெயிட் பண்ணுங்க, மேனேஜர் வருவாங்க, மேனேஜர் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க வந்த பிறகு அவங்க அனுமதிச்சா நாங்க தர்றோம், இப்போதைக்கு கேமரால பாத்துட்டாங்க, ஆஹ் ஒருத்தர் நபருக்கு அதிகப்படியான நெய் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அதனால எங்களால பில் போட முடியாது, இப்படி இப்படியெல்லாம் பேசும்போது அப்ப ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்ட்டு நம்ம நம்மை கொண்டு இறைவன் பல பேருக்கு அஹ், பணிகளை நகர்த்துறான் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்ப நினைச்சாலும் சிரிப்பு, அவ்வளவு சிரிப்பு வருது. அல்ஹம்துலில்லாஹ், எதுவுமே தலைக்கேறாமல் இறைவன் பாதுகாக்கிறான் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சிகளாகவும் இந்த பொழுதுகள் இருந்ததுதான் இவ்வளவு சிரிக்கிறதுக்குமான காரணமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் பழைய காலத்து படத்துல குகைக்குள்ள இருந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அப்படிங்கிற படமெல்லாம் பார்த்து அவங்க போய் பிடிபடக்கூடிய நேரத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த காட்சிகளை எல்லாம் நான் ஞாபகத்துக்கு கொண்டு வந்து பாக்குறேன். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கா கொண்டு வந்துட்டாங்க இந்த கடைக்காரவங்க. அப்புறம் வெளியே வந்து வந்து ஒவ்வொருத்தரும் நடந்து கொண்ட விதமும், ஒவ்வொருத்தரும் எப்படியாவது நெய்களை கொள்முதல் செய்து கொண்டு நம்ம ஊருக்கு வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட மாட்டோமா அப்படிங்கிற அந்த பரிதவிப்பும் பதட்டமும் ஏக்கமும், இவங்கள்ட்ட பிடிபடாம நான் ஜெயிச்சிட மாட்டேனா அப்படிங்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துல நம்ம டீம்ல இருந்த மக்கள் எல்லாரும் ஆஹ் கொண்டு வந்த யுக்திகளும் ரொம்ப அழகுதான். வந்து தொழுகிறதுக்கு முன்னாடி ஒரு வழியா சிரிச்சு முடிச்சாச்சு. என்னன்னா, நம்ம நினைக்கிறோம் நம்ம ஏழை மக்களுக்கும் உணவு தேவையுடையவர்களுக்கும் கஷ்டப்படுற நோன்பாளிகளுக்கும் உணவு சமைக்கணும், அதுக்காக எவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் கலெக்ட் பண்ண முடியும், குவாலிட்டியா கலெக்ட் பண்ண முடியும், சில இதுல எப்படி விலை குறைக்க முடியும், என்ன செய்யலாம் அப்படிங்கறதெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் வந்து நம்ம செய்யறோம். ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து கேட்டு ஃபண்ட்ரைஸ் பண்ணி இந்த வேலைகளை நம்ம செய்யணும். அப்ப அதுக்கு தக்கன நியாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் என்ன சொல்றது பொறுப்புணர்வு அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த வார்த்தையை கொண்டு பார்க்கும்போது அந்த பொறுப்புணர்வு தான் இன்னைக்கு இவ்வளவு வேலைகளையும் செய்ய வச்சது. அப்படி பார்க்கும்போது கொஞ்ச நேரம் நம்ம நம்மளை வந்து வித்தியாசமாகவோ அல்லது ஆஹ் ஒரு ஒரு பிடிக்க பிடிபடக்கூடிய கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் இந்த கடையில பா பார்த்தது அல்லது பார்க்கப்பட்டது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருந்தது. ஆஹ் எல்லா இடத்துலயும் ரொம்ப கண்ணியமாகவும் ஆஹா ஓஹோன்னு பேசுறதையும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான தருணங்கள்ல சின்ன குழந்தை மாதிரி நம்மளும் ஆகி கொள்றது அப்படிங்கிறது கூட ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Welcome Ramadan, ரமலானை வரவேற்போம்னு சொல்லிக்கொண்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற இந்த தருணங்கள்ல அல்ஹம்துலில்லாஹ் உங்களோடு இந்த செய்தியை இவ்வளவு சந்தோஷத்தோடையும் சிரிப்போடையும் அதே சமயத்துல இப்படி எல்லாம் நடக்குது பாருங்களேன் அப்படின்னு மக்களுக்கான பணியில் நிற்கக்கூடிய இது போன்ற சமயங்கள் நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்கள்லாம் கூட நம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டரா எடுத்துக்கிறணும். அதுல இருந்து படிப்பினைகளும் எடுத்துக்கிறணும். ஆஹ் யார் தலையிலும் எந்த கிரீடமும் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது இவற்றையெல்லாம் ரொம்ப சாதாரணமா சிரித்து கொண்டே கடக்கக்கூடிய அனுபவமாகவும் இதை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதான் இங்க இருந்து இருக்கக்கூடிய படிப்பினை. இதற்கெல்லாம் கூலியை இறைவன் மிக சிறப்பா தருவான் நிச்சயமாக. ஆஹ் இந்த இந்த விஷயங்கள் இங்கே இவங்க வந்து பிடிச்சு வைக்கலாம், தரமாட்டோம்னு சொல்லலாம். ஆனா மறுமையில இறைவன் வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்காம பிடிச்சு வைக்காம கேட்டதெல்லாம் தர்றேன் கேட்காதையும் தர்றேன்னு சொல்லக்கூடிய உயர்ந்த சுவனத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நமக்காக வச்சிருக்கிறான்னு நம்ம நம்பி இறைவன்கிட்ட கேட்கிறோமே. நம்ம உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேட்க சொன்னார்கள்ன்ற நம்பிக்கையின் அடிப்படையில கேட்கிறோம். இல்லைன்னா எங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த சத்தியத்துக்காகவும் ரசூல்லா அவர்களின் மீது நாம் கொண்ட ஈமானுக்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்ட ஈமானுக்காகவும் அல்லாஹ் நிச்சயம் நமக்கு சிறந்த கூலியை தருவான் அப்படிங்கிறதான். ஆஹ் ரமலானுக்காக வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு சகோதரருக்குமே நிறைய படிப்பினைகளும் நிறைய அனுபவங்களையும் இறைவன் நிச்சயமா தந்து கொண்டே தான் இருக்கிறான். அதன் வழியாக நாம் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்கிறோமா அப்படிங்கிற கேள்வியையும் நம்ம ஊடாக கேட்டுக்கொண்டே கடந்து போயிட்டோம் அப்படின்னா ஆஹ் எந்த விதமான சிரமமும் சிரமமா தெரியாது, எந்த விதமான கஷ்டமும் கஷ்டமா தெரியாது, எந்த விதமான அவமானம் அவமானமா தெரியாது. எப்படி யாராவது பிடிச்சு வைக்குவாங்க அப்படின்னா அப்படி பிடிக்க நம்மள முடியாது. அதனால அவற்றையும் சிரித்து கொண்டே நம்ம கடந்து வருவோம். ஏன்னா ஆஹ் இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம்தான். ரேஷன் அரிசியை கூட வாங்கி ஆஹ் பிளாக்ல விற்கக்கூடிய கூட்டம் தான் இல்ல. சத்துணவு முட்டையை கூட எடுத்து ஆஹ் அதை வெளியே விற்கக்கூடிய கூட்டங்களை நம்ம நிறைய பார்க்க தான் செய்யறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஆஃபர்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை நாங்கள் மொத்தமா தரமாட்டோம்னு சொல்றதும், அதை மொத்தமா ஏழைகளுக்காக வாங்கிடலாம்னு நம்பி வந்ததும், அதுக்கு நடுவுல நடந்த இந்த பிடிபடக்கூடிய காட்சிகளும், அதை கடந்து சிரித்து கொண்டே வெளியே வந்ததும் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆஹ் காணொலியை பயன்படுத்தி நான் வந்து உங்களிடத்துல சொல்றேன், யார் வந்து இந்த விலைக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் நெய் வாங்கி தரேன் அல்லது பத்து லிட்டர் நெய்க்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு பத்து பேர் வந்து ஆளுக்கு பத்து லிட்டர் நெய்யை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் வேலை முடிஞ்சது இல்ல. அது ஆயிரம் ரூபாய் இருந்தாலும்னா பத்தாயிரம் ரூபாயா தான் இருந்தா என்ன, நோன்பாளிகளுக்காக நாங்கள் வந்து நியத்து வச்சு இந்த பொறுப்பை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு யாராவது எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் தானே. எப்படி பார்த்தாலும் நெய் வாங்குறதுங்கிறது உறுதி. அப்ப நாங்க வந்து இந்த நெய்க்கான பொறுப்பை எடுத்துக்கிறோம்னு யாராவது பத்து பேரை எடுத்துக்கொண்டு அதுக்கு நீங்க தொகை அனுப்பிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட், இந்த நடந்த விஷயங்கள், இதுல இருந்து சிக்கல்கள் அதெல்லாம் ஒரு நொடியில சரின்னு ஆயிரும். அதனால என்னுடைய சகோதர சகோதரிகள் அதை ரொம்ப ஈஸியா ஆக்கி தருவாங்கன்றதும் எனக்கு தெரியும். எனவே நூறு லிட்டர் நெய்க்கான இன்றைய இந்த பணிகள், அதனால ஊடாக நடந்த விஷயங்கள், அதை நாங்க சிரிப்பாக எடுத்துக்கொண்ட பாங்கு, இது அத்தனையுமே ஆஹ் இறைவனோட திட்டத்திலையும் படிப்பினைகளுக்குள்ளையும் தான் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் காணொலியோட இணைப்புல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய நன்மைக்கு முந்திக் கொள்ளும் பணியை செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானை சிறந்த ரமலானா வல்ல ரஹ்மான் ஆக்கி தரட்டும். ஆமீன். நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள். மாஷா அல்லாஹ். இவற்றையெல்லாம் கொண்டு வந்து அல்ஹம்துலில்லாஹ் இப்போ போய் வாங்கிட்டு வரட்டா, எத்தனை வாங்கிட்டு வரட்டும் கேட்டுட்டு போனாங்க. வாங்க முடியும்னு நாங்கள் நம்பலை. ஆனால் இப்போ சூழ்நிலை மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.